ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு சூப்பரான எபிசோடு. இளையராஜா பேக்கை சேகரும் சேகர் பேக்கை, அதாவது அந்த தாடி மீசெல்லாம் வச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த பேக்கை இளையராஜா எடுத்துகிட்டு போறாரு. போகிறது மட்டும் இல்லை, கார்த்திக்கோட காரில் வேற வச்சுறாரு. அதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அங்கே நடந்த விஷயத்தை பூரா தெரிஞ்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்தி இருக்கிறத பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது ரம்யாவுக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படியோ சமாளிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நடந்த விஷயம்லாம் இவங்க ரெண்டு பேரும் அங்கே சண்டை போட்டிருக்காங்க. அதனால தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சேகர் இளையராஜா ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு தெரியுது. இளையராஜா வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேகருக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியோ நம்ம மேம் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யா தான் சேகர் மேலே பயங்கர கடுப்பாக இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய ஆளுங்க, காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்க, சரி ஓகே நான் அனுப்பிச்சி விட்டுறேன் இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இளையராஜா என்ன பண்ணுறாருன்னா, அதாவது சேகரோட பேக்கும் இளையராஜாவோட அந்த கட்டப்பையும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அதனால இளையராஜா வந்து சேகரோட கட்டப்பை, அதாவது தாடி மீசெல்லாம் வச்சு அந்த ஷாப்புக்கு கொண்டு போய் கொடுக்க போனார் பார்த்தீங்களா, அந்த பேக்கை தூக்கிட்டு வந்துடுறாரு இளையராஜா. சேகரோட தான் சேகர் இளையராஜாவை தான் தூக்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் கார்த்திக் கூட தான் இளையராஜா வர்றாரு. இளையராஜா என்ன பண்றாருன்னா, கரெக்டாக வந்து கார்த்தியோட சீட்டுக்கு பின்னாடி பேக் சீட் இருக்கும்ல, அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் கேப் இருக்கும்ல, அந்த கேப்ல வந்து அந்த பேக்கை வச்சுட்டு இவர் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் வீடு வந்தோடனே அந்த பேக்கை மறந்துட்டு அப்படியே இறங்கி போயிடுறாரு இளையராஜா. அதை தெரியாம கார்த்திக்கும் வண்டி எடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்ததே நம்ம சேகர் கிட்ட பயங்கரமா கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. ரம்யா என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்படியா பண்ணு, உன்னை ஊரை விட்டு போக சொன்னா நீ பாட்டில் இப்படி நின்றுட்டு இருக்க. மேடம் எல்லாம் அந்த இளையராஜானால தான் வந்தது மேடம், நான் இப்ப போயிருவேன் மேடம் அப்படின்னு சொல்றாரு சேகர். முதல்ல என் கண்ணு முன்னாடியே நிக்காத, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. வேற ஊர்ல போயிரு அது மாதிரி சொல்றாங்க. சரின்ட்டு அங்கிருந்து சேகர் போன பின்னாடி கார்த்திக் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அங்க வந்து பாட்டி வந்திருக்காங்க, ஜூஸ் குடிக்க சொல்றாங்க. அபிராமியும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. குடிமா, நிறைய பிளட் எல்லாம் வந்து குண்டடிப்பட்டனால வேஸ்ட் ஆயிருக்கும், குடிச்சா தானே ரத்த விருத்தி வரும், அப்பப்போ ஜூஸ் குடிக்கணும்னு பாட்டி கையாலேயே ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. தீபா மீனாட்சியில நாங்கள் போட்டு கொடுப்போம்ல பாட்டி அப்படிங்கிறாங்க. என் பிள்ளைக்கு நான் போட்டு கொடுக்குறேன், நீங்க என்னடா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க கார்த்திக் வராரு. பாட்டி எப்போ வந்தீங்க பாட்டி? உங்க கூட எல்லாம் பேச முடியாது, நான் உன் மேல கோவமா இருக்கேன், நீ ஏன் என் பொண்ணுக்கு அடிபட்டதை சொல்லாம இருந்தடா? பாட்டி ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் சொல்லாம இருப்பேன்னு புரிஞ்சுக்குங்க பாட்டி, இப்பதான் சரியாயிருச்சுல விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா எங்க பாட்டி அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க தாத்தாவா ஊர் பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு சுத்திக்கிட்டே இருப்பாரு, மீறி அது ஒன்றும் இல்லைன்னு சிவன் கோயிலுக்கு எங்க இருக்குன்னு போய் தேடி அங்க போய் கும்பிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி தாத்தாக்கு தெரியுமா பாட்டி? இல்லைல்ல தெரியாது அப்படின்னோடனே தாத்தா கிட்ட இப்ப சொல்லாதீங்க பாட்டி, இப்ப தாத்தா எங்க? அவர் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருக்காரு, அப்படியே விட்டுருங்க, நான் சொல்றப்ப சொல்லிக்கலாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். சரி கார்த்திக், நான் நீ சொல்ற மாதிரியே செய்றேன் அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி நீங்கள் போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நானும் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லும் போதே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, பாட்டி நான் வேணா உங்களை கூட்டிகிட்டு போட்டுமா?
எனக்கு என்ன போக தெரியாதா, வழியே தெரியாத, நீ எதை கூட்டிகிட்டு வரணும்? அப்புறம் இந்த பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறீல, அதே எனக்கு பிடிக்கல தெரியுமா, என்னமோ வயசானவங்களை கூப்பிடுற மாதிரி அப்படின்னு சொல்லி பாட்டி திட்டிக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யாவை. இந்த கிழவிக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்ச மாதிரி நல்ல பேர் வாங்கலாம்னு நினச்சி செஞ்சேன், இந்த கிழவி எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்குது, பேசாமல் இந்த கிழவி கிட்ட வாயை மூடிட்டு இருக்கிறது தான் பெஸ்ட்டு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அப்போ நர்ஸ் வர்றாங்க. கார்த்திக் கிட்ட டாக்டர் பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு நர்ஸ் சொல்றாங்க. நான் வர்றேன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட பேச வர்றாங்க. அம்மா எப்படி இருக்காங்க டாக்டர், இப்போ நல்லா இருக்காங்களா, டிஸ்சார்ஜ் பண்ணலாம்ல அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. அப்போ வந்து டாக்டர் சொல்றாரு, உங்களை அதுக்கு தான் கூப்பிட்டேன், ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன டாக்டர் அப்படிங்கும். இல்லை, ஆப்ரேஷன் பண்ணும்போது அதோட பக்க விளைவா அவங்க நர்வ்ஸ்ல வந்து கொஞ்சம் அடைப்புகள் இருக்கு, அதனால அவங்களுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயமும் சொல்லக்கூடாது, எப்பயுமே அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், சந்தோஷமான விஷயத்த மட்டும்தான் சொல்லணும், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். அவங்க கோமா நிலையில இருந்தப்போ ஒரு மிராக்கல் நடந்தா தான் ஆகும்னு சொன்ன பாருங்க, அதே மாதிரி மிராக்கல் நடந்தால் உங்க அம்மாவை காப்பாத்துறாங்க கடவுள், அதே மாதிரி இன்னொரு மிராக்கல் நடந்தா மட்டும்தான் இதுல இருந்து மாற முடியும் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். இதை கேட்டு எங்க வீட்டில் யாருக்கிட்டையுமே இதை சொல்ல வேண்டாம், என்கிட்ட சொன்னது மட்டும் போதும் டாக்டர், நான் பாத்துக்கிறேன், என் அம்மா கண்டிப்பா குணம் ஆயிருவாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. அதுக்கு டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அதனால தான் யாருக்கிட்டையுமே சொல்லாம உங்ககிட்ட சொன்ன கார்த்திகா, நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அபிராமி கிட்ட வர்றாங்க. எல்லாருமே கேட்குறாங்க, மீனாட்சி, தீபா, பாட்டி, அபிராமி எல்லாம் கேட்குறாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே நிம்மதியா இருக்கு. இப்போ போறது வந்து அவங்க பழைய வீட்டுக்கே போறாங்க, ஏன்னா புது வீடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்றாரு. பாட்டி சொல்றாங்க, ஆமாப்பா அந்த புது வீடே சரியில்லை, நம்ம பழைய வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சேகர் அந்த டோப்பா ஒட்டு மீசை ஒட்டு தாடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கு போய் கொடுக்க போறாரு. என்ன சேகர் நீ ஒரே நாளை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ 3-4 நாளாக இழுத்துட்டியே, அட சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு விடு, அதான் நான் வந்துட்டேன்ல, இந்தா வாங்கிக்க முதல்ல அப்படின்னு பேக்கை திறந்து அந்த தாடி எடுக்க பாக்குறாங்க. பார்த்தா அங்க தாடியை காணோம். ஐயோ தாடி இல்லையே, எங்க இது மாறுச்சு அப்படின்னு யோசனை பண்றாங்க. அப்பதான் இவங்களுக்கு ஞாபகம் வருது, இது மாறினது எல்லாமே இளையராஜா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துட்டு போனனால தான் அப்படின்னு நினைச்சிட்டு இதை ரம்யா மேடம் கிட்ட சொன்னோம்னா நம்மளை திட்டுவாங்க, ஆனா சொல்லேன்னா நானும் மாட்டுவேன், ரம்யா மேடமும் மாட்டுவாங்க, அதனால உடனே நம்ம போய் இதை ரம்யா மேடம்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட வேக வேகமா போறாங்க. போய் இந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. ரம்யாவுக்கு செம்ம கோவம் வருது. பலார் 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 பலார்னு கன்னத்துல அடைஞ்சிட்டு, ஏன்டா இப்படி பண்ண, அந்த கார்த்தி யாருன்னு தெரியுமா, தீபா இருக்கால அவனோட புருஷன் தான் அப்படின்னு சொன்னோடனே, என்ன மேடம் சொல்றீங்க? ஆமாண்டா, இப்ப என்ன பண்றது, இங்க பாரு, நீ ஊரை விட்டு முதல்ல ஓடிரு, யாருக்கிட்டையுமே சொல்லாத, நான் எப்போ வர சொல்றேனோ அப்பதான் நீ வரணும், போயிரு. மேடம் இந்த ஒட்டு மீச தாடி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரம்யா சொல்றாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் கார்ல வந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் கார்ல பாத்தீங்கன்னா தீபா, மீனாட்சி எல்லாரும் வந்து பேக் சைடு உட்காந்துருக்காங்க. கார்த்திக் சீட் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி பக்கம், அதாவது அந்த பேக் வச்சாங்களே ஒட்டு மீச தாடி பேக்கு, அதுக்கு பின்னாடி தான் அந்த பக்கத்துல தான் நம்ம தீபா உட்காந்துருக்காங்க. பக்கத்துல மீனாட்சி, முன்னாடி வந்து ஐஸ்வர்யா உட்காந்துருக்காங்க. தீபா கேட்குறாங்க, அந்த போலீஸ் சாமியாரை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறார், ஃபர்ஸ்ட் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரலாம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா எங்கே போயிருக்காங்கன்னா இப்போ கரெக்டாக இளையராஜா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இளையராஜா வீட்டில் வந்து எப்படியாச்சும் அந்த பேக்கை எடுத்துடணும்னு தான் வர்றாங்க. சின்ன வீடாக தான் இருக்குது, எப்படியும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வாங்க மேடம்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ கார்த்தி ஃப்ரெண்டுன்னு உங்களுக்கு தெரியாது, சாரி சேகர் தெரியாமல் பண்ணிட்டாரு, என்னோட இன்னொரு கம்பெனியில் தான் அவர் வேலை செய்கிறாரு, சாரி அப்படின்னு சொல்கிறாங்க ரம்யா. அதுக்கு இளையராஜா சொல்கிறார், கார்த்திக் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து அவனை தெரியும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் அருமை பெருமையாக பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம கடுப்பில் இருக்காங்க. சே இவன் வேற அடுத்து தள்ளிட்டு இருக்கானு, இவன் பேசுறதெல்லாம் கேட்க வேண்டிய நிலமையில இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இந்த பேக்கை கண்டுபிடிச்சே ஆகணும், இங்கேருந்து இவனை கொஞ்சம் நேரத்துக்கு அனுப்புனா தான் நம்ம இவன் வர்றதுக்குள்ளே அந்த பேக்கை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போக முடியும், என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.